மழை பெய்யுற மாதிரிக்குள்ள எல்லாம் பேசி நல்லா பேசி விட்டாரு என்ன பேசுறதுன்னு தெரியல இங்கே வந்திருக்கும் எல்லா பத்திரிகை நண்பர்களுக்கும் நம்ம எல்லா பிஆர்வர்களுக்கும் மேடையில் இருக்கும் ராமையா சார் அவர்களுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் நிறைய தடவை நான் இங்கே ஒரு எல்லாம் ஒரு ஆர்டிஸ்டாக பல புற இயக்குனராகவும் தயாரிப்பாளராகவும் நான் சந்திச்சிருக்கேன் இன்னைக்கு ரொம்ப புதுசாக இருக்குது ஒரு பொண்ணை கட்டி கொடுத்ததுக்கப்புறம் அப்பனா அண்ட் மாமனா உங்கள் முன்னாடி நிற்கிறேன் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கு எனக்கு நம்ம முரளி சொன்ன மாதிரி நன்றி படம் ராமநாதன் சார் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணார் அது இப்போ கிட்ட கிட்டத்தட்ட எங்கள் ஃபார்ட்டி இயர்ஸ் தான் நைன்டீன் எயிட்டி ஃபோர் நாற்பது வருஷம் ஆச்சு ஸோ என்னுடைய சினிமா கரியரில் நிறைய பெரிய கிராஃப்ட் மேலே போய் கீழே வந்து ரொம்ப பாதாளத்துக்கு போய் திருப்பி ஒரு லெவலுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஸ்டடியாக போயிட்டுருக்கு வெற்றிகரமாக போயிட்டுருக்கு இந்த வெற்றிக்கு என்ன பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு மக்கள் என்னுடைய குடும்பம் எந்த அளவுக்கு இம்பார்டோ அதே அளவுக்கு நம்ம பத்திரிக்கை நண்பர்கள் மீடியா இது வந்து நான் ரொம்ப ஆத்மார்த்தமா சொல்றேன் உண்மையா சொல்றேன் நான் எப்பவும் சொல்றது உண்டு ஒரு ஆர்டிஸ்டுக்கும் இல்ல நான் ஒரு டெக்னீஷியன்ஸ்கும் அப்புறம் மக்களுக்கு நடுவே சென்டர்ல கேட்டாலிட்டிக் ஏஜென்ட்றோமோ அதுதான் சங்கீத் முடிஞ்சது அதுக்கப்புறம் கல்யாணம் முடிஞ்சது முடிஞ்சது நம்ம ரெண்டு குடும்பங்களும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம் இந்த சந்தோஷத்தை உங்க கூட ஷேர் பண்ணும் இன்னைக்கு நம்ம மீட் பண்றோம் அப்புறம் தம்பிரமை அவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பல படங்களில் நடிச்சிருக்கோம் ஆனால் என்றைக்கும் வந்து அவர் வந்து எனக்கு சம்பந்தியாக நான் ஐ மீன் அவருக்கு தெரியாது எனக்கு தெரியாது பட் இட் வாஸ் அ வெரி வெரி சர் சர்ப்ரைஸ் ஃபார் மீ இட்ஸ் அ ஃபேண்டாஸ்டிக் ஃபேமிலி ரொம்ப ஒரு பண்பாடு உள்ள ஒரு ஃபேமிலி என்ன பேசினாலும் அதில் வந்து ரொம்ப அதில் ஒரு இது வெயிட் இருக்கும் அந்த மாதிரி அவங்களுடைய மனைவியார் கூட சாந்தியமா உங்கள் அவ்வளோ ஸ்வீட் ஃபேமிலி ஸோ இப்படிப்பட்ட ஃபேமிலிக்கு என்னுடைய பொண்ணு ஒரு மருமகளா போறதுங்கிறது எனக்கு ரொம்ப எனக்கே ரொம்ப பெருமையா இருக்கு ஸோ தேங்க்யூ சார் அண்ட் தென் நம்ம மாப்பிள்ளை இவருடைய சந்திப்பு எனக்கு எப்படின்னா நான் ஒரு சர்வைவர் அப்படிங்கிற ஒரு ஷோ ஹோஸ்ட் பண்ணேன் சவுத் ஆப்ரிக்காவில் அங்கே நிறைய கண்டஸ்டன்ட்ஸ் அதில் அவர் ஒரு கண்டஸ்டன்ட் என்னமோ தெரியாது இது ஒரு ஐ ஒரு ஐரானிக் ஸோ அங்கே இருக்கிற கண்டஸ்டன்ட் சிறப்பாக பிடிச்சிரு எல்லா பழம் பிடிச்சிருக்கும் அதில் ரொம்ப பிடிச்சது எனக்கு வந்து உமாபதி தான் அப்போல்லாம் தெரியாது ஒரு லவ் பண்ணுவாங்க தெரிய அது அவருடைய எதுக்கு பிடிச்சதுன்னா பிகாஸ் சிம்பிளிசிட்டி அண்ட் ஒரு இன்னோசன்ஸு ஆனஸ்டி அப்புறம் அந்த எனர்ஜி அண்ட் இஸ் சென்ஸ் ஆஃப் ஹியூமர் அந்த ஒரு நீங்கள் பார்த்தீங்கன்னா மறுபடியும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ஷோ பார்க்கலாம் ரொம்ப பெஸ்ட் இருப்பார் அண்டு மோர் தென் தட் இப்போ ரீசெண்டாக எனக்கு தெரிஞ்சது அவருடைய என்ன சொல்லுவாங்க இட்ஸ் வெரி வெரி டேலண்டட் வெரி டேலண்டட் பாய் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆக்ஷன் ஹீரோ ஆகக்கூடிய எல்லா தகுதிகளையும் இருக்கக்கூடிய ஒரு ஆக்டர் அண்ட் இஸ் இஸ் பேசிக்கலி டைரக்டிங் ஃபிலிம் பட் மிக ரொம்ப கூடிய சீக்கிரத்தில் நீங்க பார்க்க போறீங்க ஒரு பெரிய ஆக்ஷன் ஹீரோ பார்க்க போறீங்க நீங்க

ஐ ஷுட் டாக் அப்ட் மை டாட்டர் நான் எப்பவும் ஐம் வெரி வெரி ப்ரௌட் ஆஃப் மை டாட்டர் என்னுடைய முதல் குழந்த பிறந்ததுக்கப்புறம் எங்களுக்கு எவ்வளோ இருந்தோ அதோட ரொம்ப ஒரு சந்தோஷங்கள் லாக்டர் இதுவரைக்கும் எல்லாம் வந்து ஒரு பாசிட்டிவிட்டி தான் கொடுத்துருக்கு என்னுடைய டாக்டர் அண்ட் ஒரு நாள் வந்து சொன்னால் என்னுடைய செகண்ட் ஆர்டர் வந்து சொன்னா ஆயுஷு என்னமோ பேசணும்ப்பா என்ன பேசணும் இல்ல தெரியாது உங்ககிட்ட தனியா தான் பேசணுமா நம்ம தான் கதையில எழுதுறோம் ஸ்கிரீன் பிளே எல்லாம் தெரியுது இல்லையா ஓகே என்னமோ ஏதோ லவ் கிவ் இந்த மாதிரி ஏதாவது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அது உண்மையா இருந்தது ஆமாப்பா இந்த மாதிரி ஆஹா சரி யாரு அப்படிங்கிறது ரொம்ப எனக்கு தெரியல எனக்கு இது இது மட்டும் கெஸ் பண்ணல அப்புறம் உமாபதி உமாபதியா எப்படி நான் அங்கே பார்த்தது எனக்கு தெரியவே இல்லை அண்ட் தென் தெரிஞ்சது உமாபதி ஓகே சரி சின்ன இருந்து நம்ம ஒரு பயனுடைய தகப்பன அவருக்கும் சரி யார் யாருக்காக இருந்தாலும் சரி யார் என்னுடைய பொண்ணுக்கு மறுபனாகுமா எங்க இருக்கிறோம் அப்படிங்கறதெல்லாம் யோசனை எப்பவும் இருந்துகிட்டே இருப்போம் அதே மாதிரி அவருக்கும் இருக்கும் கனவுல கூட நான் யோசிச்சது கிடையாது பட் ஐ லைக் அப்போ இருந்து அப்படி சொன்னாங்க என்ன நினைக்கிறீங்க நீங்க அப்படின்னாங்க இல்ல நினைக்கிறது என்ன இருக்கு இது ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை அவங்க ஆல்ரெடி டிசைட் பண்ணியிருக்காங்க ஸோ நிச்சயமா இது கரெக்டான ரூட்ல போயிட்டு இருக்கோம் அப்படின்னு தான் அவங்க அப்படி டிசைட் பண்ணிருக்காங்க சின்ன ஒரு வடல பருவத்தில் இருக்கிற ஒரு ஜஸ்ட் சிக்ஸ்டீன் இயர்ஸ் ஃபோர்டீன் இயர்ஸ் ஏஜா இருந்தால் நம்ம யோசிக்கலாம் அவங்களுடைய முடிவுகள் கரெக்டாக இருக்குமோ இல்லையோ அப்படிங்கிறது பட் இந்த இதெல்லாம் கரெக்டாக தான் இருக்கும் அண்டைக்கு இன்னும் தெரிஞ்சோ தெரியாமலையும் எனக்கு அந்த பயனை நான் பார்த்து பழகிற ஒரு வாய்ப்பு இதுக்கு முன்னாடி எனக்கு கிடைச்சிது ஆல்மோஸ்ட் ஒரு டூ மந்த்ஸ் எவரி செகண்ட நான் பார்த்துட்டே இருந்தேன் ஒரு செகண்ட் டே ஸோ ஐ அம் வெரி ஹாப்பி அப்புறம் ராமேஷ் சார் பற்றி கூட தெரியும் இஸ் அ வண்டர்ஃபுல் ஹியூமன் வீங் அப்படின்னு அண்ட் தென் நம்ம ஆஞ்சநேயர் கோயிலில் மீட் பண்ணோம் மீட் பண்ணி நம்ம டிஸ்கஸ் பண்ணது இவ்வளவுதான் எப்போ கல்யாணத்தை வச்சுக்கலாம் அப்படிங்கறது ஸோ இந்த அளவுக்கு எவ்ரி திங் வென்ட் அவுன் வெரி வெரி ஸ்மூத்லி அதுலேயே ஒரு நிறைய ஒரு சின்ன சின்ன மிராக்கல்ஸ் மாதிரி எல்லாம் நடந்தது சி தன் எனக்கு இது ஒரு சொல்லிட்டு இருந்தார் ஐஸ் பார்க்கும்போது இவ்வளோதான் இருந்தது எனக்கு இப்போ கூட அப்படியே தான் இருக்கு இப்போதான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடியே என் மடியில் இப்படி உட்காந்துட்டு ஒரு கம்ப்யூட்டரில் பார்த்து கேட்ட ஞாபகம் அப்படி இருக்கு அப்பா அப்போ இது என்ன இது இது தென்ன நான் சொல்லுவேன் இது ஏ வரும் ஏ பிசி இப்படி அப்புறம் கலங்கி வருதுன்னு ஸோ இது சொல்லி இப்போ தான் நடந்த மாதிரி இருக்கு இ டு டே செட் செட்டிங் வத் த த லவ்ஸ் அஸ் எ ஒய்ஃப் ஆஃப் இம் ஸோ அவ்வளோதான் இதுக்கு முன்னாடி கூட இங்கே வர்றதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் ரெண்டு பேர் எனக்கு கேட்டாங்க என்னன்னா உங்க டாக்டரு கல்யாணத்துக்கு அப்புறம் கூட நடிப்பாங்களா அப்படின்னு நல்லா கேட்டாங்க சரி எப்படியோ அங்கே வர்ற அங்கே சொல்லிடுற அப்படின்னு சரி ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொருத்தரும் அவருடைய இண்டிவிஜுவல் லைஃப் இருந்தாலும் சரி ஸோ அவங்கவுங்க அவங்க லைஃப் டிசைட் பண்ணுவாங்க ஸோ இந்த லைஃப்ங்கிறதுல வந்து தொழில் அப்படிங்கிறது ரொம்ப சின்ன ஒரு விஷயம் தான் லைஃப் பெரிய ஸோ லைஃபை டிசைட் பண்ணும்போது தொழில் அப்படிங்கிறது கூட அவங்க டிசைட் பண்ணணும் அவங்களுக்கு என்னென்ன வேணுமோ அப்படின்னு ஆரம்பத்தில் இருந்து அப்படிதான் ஸோ என் பொண்ணு மட்டும் இல்லை எந்த பொண்ணாக இருந்தாலும் சரி எந்த பொண்ணாக இருந்தாலும் அவங்க அவங்களுக்கு என்ன வேணுமோ அவங்க டிசைட் பண்ணுற உரிமை அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்குது இட் இஸ் தேர் ரைட்ஸ் அது நம்ம எப்பவும் நம்ம விட்டுருவ அதுதான் நாங்கள் எல்லாரும் தான் நம்புகிறோம் அண்ட் இத்தனை வருஷமா என்னையும் சரி ராமேஸ்வரி சரி நீங்கள் எல்லாம் வந்து உங்களுடைய அன்பு ஆதரவு எல்லாம் கொடுத்து காப்பாத்திருக்கீங்க இனிமே வந்து ஆஸ் ஹீட் ஓல்டு எங்களுடைய குழந்தையும் கூட த சேம் உங்களுடைய ஆதரவு எப்போ உங்கள் மேலே இருக்கணும் உங்களோட ஆசீர்வாதம் எப்போ உங்க மேலே இருக்கணும் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் கம்மிங் வேறு எது இருந்தாலும் நீங்கள் கேளுங்க வி ஆர் வெரி வெரி ஹாப்பி இந்த ஹாப்பினஸ் உங்கள் கூட ஷேர் பண்ணதை இன்னைக்கு நம்ம மீட் இருக்கோம் தேங்க்ஸ் சார்